Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு தமிழ் நியூ புக்குக்கான முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 1க்கான லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட கொஸ்டின்ஸ், அது மட்டும் இல்லாமல் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இதை தாண்டி நீங்கள் எங்கேயுமே போய் படிக்க தேவையில்லை. இயல் 1 ஒரு டைம் படிச்சுட்டு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், ஃபுல் கொஸ்டின்ஸும் இதுலேயே கவர் ஆகியிருக்கும். இதை தாண்டி எங்கேயுமே இருக்காது. ஓகேவா? இதில் புக்குக்கு பின்னாடி, அதாவது இயல் 1க்கு பின்னாடி கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை கூட கவர் பண்ணியாச்சு. ஸோ இதை தாண்டி நீங்கள் படிக்கவே தேவையில்லை. அது புக்கில் ஒரு டைம் படிங்க, இதை வந்து ஃபுல்லாக பார்த்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, முதல் பருவத்தில் இயல் 1 பார்க்க போகிறோம். இந்த இயல் 1ல முதல் பாடம் இன்பத்தமிழ் அப்படின்னு இருக்கும். இதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இதற்கான கேள்விகள் பார்க்கலாம். வீடியோவை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? விடை பாரதிதாசன். புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? விடை கனக சுப்புரத்தினம். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன். சுப்புரத்தினம் பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை டேஸ் என மாற்றிக்கொண்டார். விடை பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? விடை காசி ஆனந்தன். பாடல்ல உள்ள வினாக்கள், பாடல்ல இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்பத்தமிழுக்கு ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழுக்கு மனம் என்று பெயர், அது எங்கள் வாழ்விற்காக உருவாக்கப்பட்ட டேஸ் ஆகும். விடை ஊர். தமிழுக்கு நிலம் என்று பெயர், இன்பத்தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான டேஸ் போன்றது. விடை நீர். அமுதம் மிகவும் இனிமையானது, அது போலவே தமிழும் இனிமையானது. அத்தகைய இன்பம் தரும் தமிழ் எங்கள் டேஸுக்கு இணையானது. விடை உயிர். தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. இளமையை பாலோட ஒப்பிட்டிருக்காங்க. நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கான கூர்மையான டேஸ் போன்ற கருவி. விடை வேல். புலவர்களை வேலோட ஒப்பிட்டிருக்காங்க. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க டேஸ் ஆகும். விடை வாள். இந்த லெசன்ல உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். விடை ஆப்ஷன் ஏ சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஸாக இருக்கும்.
விடை ஆப்ஷன் டி அசதி, சோர்வாக இருக்கும். அசதி என்பதற்கான பொருள் சோர்வு. நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் பி நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் பி தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் பி அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் ஏ செம்மை கூட்டல் பயிர். பொறுத்துக பாருங்க. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். அடுத்தது தமிழ் கும்மிக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இது பாவலேறு பெருஞ்சித்திரனார் இந்த பாடல் வந்து இயற்றிருப்பாரு. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் யார்? விடை பாவலரேறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் என்ன? விடை மாணிக்கம். அதே மாதிரி துரைமாணிக்கம் அப்படின்னு கொடுத்திருந்தாலும் அது இவருடைய பெயர் தான். கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் என்ற நூல்களை இயற்றியவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். அது மட்டும் இல்லாமல் இவர் மகப்பு குவஞ்சி, என் சுவை என்பது இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து இயற்றியிருக்காரு. ஓகேவா? கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? விடை 8. கனிச்சாறு டேஸ் நிறைந்த பாடல்களை கொண்டது. விடை தமிழுணர்வு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ் சிட்டு. இந்த பாடத்துக்கான சொற்பொருள் பார்க்கலாம். சொற்பொருள் தருக. ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள். விடை கடல்கோள். மேதினி என்பதன் பொருள். விடை உலகம். ஊழி என்பதன் பொருள். விடை நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள். விடை உள்ளத்தின் அறியாமை. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்று தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? விடை வாணிதாசன். இந்த பாடத்துக்கான புக் பேக் கொஸ்டின்ஸ் பாருங்க. தாய்மொழியில் படித்தால் டேஸ் அடையலாம். விடை ஆப்ஷன் பி மேன்மை. மேன்மை என்பதற்கான பொருள் உயர்வு. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. விடை ஆப்ஷன் ஏ மேதினி. மேதினினா என்ன? அதற்கான பொருள் உலகம் சுருங்கிவிட்டது.
செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் டி செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். விடை ஆப்ஷன் ஏ பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் ஏ பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். விடை ஆப்ஷன் ஏ எட்டு திசை. இந்த இத் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அது கரெக்ட். அடுத்த பாடம் வளர்த்தமிழுக்கான கொஸ்டின்ஸ் பாருங்க. இதுல கொஞ்சம் கொஸ்டின்ஸ் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் பெரிய பாடமும் கூட. ஓகேவா? அதுவும் இல்லாமல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன? விடை 6000. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை இயற்றியவர் யார்? விடை பாரதியார். என்று பிணர்ந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? விடை பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? விடை தொல்காப்பியம். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை? விடை உயிர்மெய். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமையும். விடை வலஞ்சுழி. வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? ஆ, ஏ, ஔ, ந, நா. தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை தொல்காப்பியம். இடஞ்சுழி எழுத்துக்கள் எவை? விடை டா, யா. இந்த சிறப்பு லகரத்தில் உள்ள லா வரணும். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை சிலப்பதிகாரம். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை அப்பர் தேவாரம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? விடை தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? விடை சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் உள்ள வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. அதே மாதிரி இந்த வேலி அப்படின்னு வந்திருந்தனாலே மேக்சிமம் அந்த பாடல் வரி சிலப்பதிகாரத்துக்கானதாக தான் இருக்கும். ஓகேவா? தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை அப்பர் தேவாரம். அக்ரிணை பிரித்தெழுதுக. விடை அல் கூட்டல் திணை. இதற்கான பொருள் உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லுவாங்க. பாகற்காய் பிரித்தெழுத கிடைப்பது பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், கசப்புக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 தொகையும் 10 பாட்டும் டேஸ் இலக்கியங்களாகும். விடை சங்க இலக்கியம். திருக்குறள், நாலடியார் முதலியவை டேஸ் நூல்களாகும். விடை அறநூல்.
தொல்காப்பியம், நன்னூல் முதலியவை டேஸ் நூல்களாகும். விடை இலக்கண நூல். சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலியவை டேஸ் ஆகும். காப்பியங்கள் ஐம்பெரும் காப்பியம்னு சொல்லுவாங்க. பூவானது தோன்றுவது முதல் உதிர்வது வரை டேஸ் நிலைகளை கொண்டுள்ளது. விடை 7. மா என்ற சொல் எத்தனை பொருள்களை தருகிறது? விடை மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், மேன்மை, வயல், வண்டு. தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. விடை முத்தமிழ். அந்த முத்தமிழை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இயல், இசை, நாடகம் அப்படின்னு பிரிக்கலாம். இயல் தமிழ், இசை தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். ஓகேவா? எண்ணத்தை வெளிப்படுத்துவது டேஸ் தமிழ் ஆகும். விடை இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது டேஸ் தமிழாகும். விடை இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது டேஸ் தமிழாகும். விடை நாடகத்தமிழ். தமிழ் கவிதை வடிவம் யாவை? விடை துளிப்பா, கவிதை, செய்யுள், புதுக்கவிதை. தமிழ் உரைநடையின் வடிவங்கள் யாவை? விடை கட்டுரை, புதினம், சிறுகதை. ஆல், அரசு, மா, பலா, வாழை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? விடை இலை. அகத்தி, பசலை, முருங்கை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? விடை கீரை. அருகு, கோரை போன்ற தாவரங்களின் இலை பெயர் என்ன? விடை புல். நெல், வரகு போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? விடை தாள். மல்லிச்செடியின் இலைப்பெயர் என்ன அப்படின்னா தழை. சப்பாத்திக்கள்ளி, தாழை போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? விடை மடல். கரும்பு, நாணல் போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? விடை தோகை. பனை, தென்னை போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் என்ன? விடை ஓலை. கமுகு, அதற்கான பொருள் பாக்கு. மரத்தின் இலை பெயர் என்ன? விடை கூந்தல். கமுகு மரம்னு கேட்கலாம் அல்லது பாக்கு மரம்னு கேட்கலாம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது டேஸ் அடிப்படையில் இருக்க வேண்டும். விடை எண்கள் அடிப்படையில். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை கலித்தொகை, திருக்குறள். உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை நற்றிணை. பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை குறுந்தொகை. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை பதிற்றுப்பத்து. முதலை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை குறுந்தொகை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் இந்த விலங்கு வருது இல்லையா, பாம்பு, முதலை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில தான் வரும். ஓகேவா? அதே மாதிரி இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, பாம்பு, முதலை, செய் இதெல்லாம் குறுந்தொகையில வரும். ஓகேவா? கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? விடை அகநானூறு. உலகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம், திருமுருகாற்றுப்படை.
மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை அகநானூறு திருக்குறள். ஊர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம். அன்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம் திருக்குறள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்பு, உயிர், மகிழ்ச்சி இது எல்லாமே தொல்காப்பியத்திலையும் திருக்குறள்லையும் வரும். ஓகேவா? உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம் திருக்குறள். மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம் திருக்குறள். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, மீன், பாம்பு இதெல்லாம் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது எதில் வரும்னு குறுந்தொகையிலன்னு சொன்னேன் இல்லையா, அதான் மீன் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? குறுந்தொகை. புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருக்குறள். செய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை குறுந்தொகை. பாம்பு, முதலை, மீன், செய் இது எல்லாமே கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு தண்ணி பாம்பு இருக்குமா? ஸோ தண்ணியில் இருக்கும். முதலையும் தண்ணியில் இருக்கும். அதே மாதிரி மீனும் தண்ணியில் இருக்கும். இது எல்லாமே குறுந்தொகை. இது எல்லாத்தையும் செய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, குறுந்தொகை. ஓகேவா? அடுத்தது செல் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம். பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பெரும்பாணாற்றுப்படை. ஒளி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம். முடி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என பாடலின் ஆசிரியர் யார்? விடை அறிவுமதி. அடுத்த பாடம் கனவு படைத்ததற்கான கேள்வி பார்க்கலாம். நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? விடை தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? விடை தொல்காப்பியர். இந்த இடத்துல தொல்காப்பியர் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகேவா? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாளை முகவாது நாள் நாளி என்ற பாடலை இயற்றியவர் யார்? விடை ஔவையார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தேய்த்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? விடை நற்றிணை. Important question. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை பதிற்று பத்து. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்தை கூறியவர் யார்? விடை கலீலியோ. நிலம், தீ, நீர், வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரியில் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது?
விடை கார் 40. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? விடை பதிற்று 10. கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. அதே மாதிரி இந்த நரம்பால் தைத்த செய்தி நா அப்படி வருது இல்லையா, அப்ப நா வரிசையில நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்ணிற ஊசியால் அப்படின்னா பதிற்று 10. ஓகேவா? தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ள இப்பாடலின் ஆசிரியர் யார்? விடை கபிலர். அடுத்தது லாஸ்டா இருக்கக்கூடிய இலக்கணத்துக்கான கொஸ்டின் பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? விடை 5. அது என்னென்னு கேட்டாங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஓகேவா? ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஸ் எனப்படும். விடை எழுத்து. எழுப்பப்படுவதும் எழுதப்படுவதும் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். டேஸ் எனப்படும் அப்படின்னு கேட்டால் எழுத்து. உயிருக்கு முதன்மையானது எது? விடை காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் எழுத்துக்கள் பிறக்கின்றன. விடை உயிர். இயல்பாக காற்று வெளிப்படும் டேஸ் எழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உயிர் எழுத்துக்கள். தமிழில் உள்ள உயிர்குறில் எழுத்துக்கள் எத்தனை? விடை 5. தமிழில் உயிர்நெடில் எழுத்துக்கள் எத்தனை? விடை 7. கால அளவை குறிப்பது எது? மாத்திரை. இந்த மாத்திரை அப்படிங்கிறதுக்கான பொருள் கால அளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம இப்படி கையை நொடிக்கிற நேரத்தில் இமைக்கும் பொழுதுல இது பண்ணக்கூடிய கால அளவு தான் மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரை. விடை 1. நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரை. விடை 2. குறில் அப்படின்னா அதற்கான மாத்திரை 1. குறில் வந்துட்டு சின்னது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடில் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம்ல, குறிலுக்கான எழுத்து 5, நெடிலுக்கான எழுத்து என்ன 7. அப்போ குறில் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும், நெடில் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இதுக்கான மாத்திரை 1, இதுக்கான மாத்திரை 2. மெய் எழுத்து டேஸ் என பொருள்படும். விடை உடம்பு. மெய் என்பதற்கான பொருள் என உடம்பு அல்லது உடல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மெய் எழுத்துக்களை ஒலிக்க டேஸ் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. விடை உடல். தமிழில் உள்ள மொத்த மெய் எழுத்துக்கள் எத்தனை? விடை 18. தமிழில் உள்ள மெய் எழுத்துக்களில் இக், இச், இட், இத், இப், இர் என்பவை டேஸ் ஆகும். விடை வல்லினம். ஓகேவா? கசட தபர சொல்லுவாங்களே, அது என்னன்னு சொல்லுவாங்க? வல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க மெய் எழுத்துக்கள்ல. தமிழில் உள்ள மெய் எழுத்துக்களில் இங், இன், இம், இன் என்பவை டேஸ் எழுத்துக்களாகும். அதாவது நனன நமன சொல்கிறாங்க இல்லையா, அது என்னன்னு சொல்லுவாங்க? மெல்லின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. தமிழில் உள்ள மெய் எழுத்துக்களில் இ, இர், இல், இவ், இல் என்பவை டேஸ் எழுத்துக்களாகும். எரள வளல இருக்கு இல்லையா, அது என்னன்னு சொல்லுவாங்க? இடையின எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு டேஸ் மாத்திரை. விடை அரை மாத்திரை. அதே மாதிரி ஆயுதத்துக்கான மாத்திரை கேட்டிருந்தாங்கனாலும் அதற்கான மாத்திரை வந்துட்டு என்னது? அரை மாத்திரை. ஓகேவா? மெய் எழுத்துக்கள் 18உடன் உயிரெழுத்துக்கள் 12 சேர்வதால் தோன்றுபவை டேஸ் எழுத்துக்களாகும். விடை உயிர்மெய். தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை. விடை 216 உள்ளது. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை 2. ஆயுத எழுத்தை ஒலிக்க கால அளவு டேஸ் மாத்திரை ஆகும். விடை அரை. அடுத்தது கலைச்சொல் அறிவும் பார்ப்போம். இதோட நம்மளுக்கு முடியுது. கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் தருக. விடை வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் என்பதன் தமிழ் சொல் தருக. விடை இடஞ்சுழி. இன்டர்நெட் என்பதன் தமிழ் சொல் தருக. விடை இணையம். வாய்ஸ் சர்ச் என்பதன் தமிழ் சொல் தருக. குரல் தேடல். சர்ச் என்ஜின் என்பதன் தமிழ் சொல் தருக. விடை தேடுபொறி. டச் ஸ்கிரீன் என்பதன் தமிழ் சொல் தருக. விடை தொடுதிரை. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக இயல் 1க்கான line by line questions with book பேக்கோடய பார்த்தாச்சு. இதை பார்த்தீங்கனாலே போதும். ஒன் டைம் புக்கை படிச்சுட்டு இதை வந்துட்டு பவுஸ் பண்ணி பவுஸ் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஃபுல்லாக மெமரி ஆகிரும். இதை தாண்டி நீங்கள் எங்கேயுமே போய் படிக்க தேவையில்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி Group 4க்கான free test batch conduct பண்ணுறோம். அதுக்கான telegram link ல நீங்கள் ஜாயின் ஆகாத இருக்கீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரீ டெஸ்டஸ்க்கான 2 டெஸ்ட் வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருப்போம் யூடியூப் செக்ஷனில். அதற்கான வீடியோவை நீங்கள் பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். 10th history lesson 5க்கும் history lesson 6க்கான video போட்டிருப்போம். அதுக்கான லிங்க்கெல்லாம் கொடுத்துறேன், அதையும் நீங்கள் பார்த்துருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.